கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இந்த ஏப்ரல் மாதத்தின் நாளில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு பேசக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு வாக்குத்தத்த வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 14வது அதிகாரம் 14வது வசனம் சொல்லுகிறது, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் தம்முடைய சீசர்களை பார்த்து இந்த வாக்குத்தத்த வசனத்தை சொல்லிக் கொடுக்கிறார். என் நாமத்தினால, இயேசு என்னும் நாமத்தினால எதை கேட்டாலும் ஆண்டவர் உங்களுக்கு செய்வேன் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை இந்த ஏப்ரல் மாதத்துல ஏதோ ஒரு பாரத்தோடு, ஏதோ ஒரு துக்கத்தோடு, ஏதோ ஒரு கண்ணீரோடு நீங்க ஆண்டவருடைய பாதத்துல நீங்கள் அமர்ந்திருக்கலாம். இந்த மாதம் உங்களுடைய அற்புதத்தின் மாதம். கர்த்தர் நீங்க கேட்கிற காரியங்களை உங்களுக்கு கைகூடி வர பண்ணுகிறவர். நீங்க விரும்புகிற ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து உங்களை மகிழ பண்ணுகிற ஒரு ஆண்டவர். நீங்க கேட்கும் போது, இயேசுவின் நாமத்தில் நீங்க கேட்கும் போது ஆண்டவர் உங்களுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை இந்த மாதத்தில் உங்களுக்கு கொடுப்பேன் என்பதாக வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எல்லா ஜெபங்களும் கேட்கப்படுகிறதா என்று நம்ம பார்க்கும் பொழுது அது கேட்கப்பட்டதாக நம்ம பார்க்கவில்லை. நிறைய காரியங்களுக்காக நம்ம ஆண்டவர்கிட்ட நம்ம ஜெபிக்கிறோம். கடன் பாரங்களுக்காய் ஜெபிக்கிறோம், பிள்ளைகளின் ஆசீர்வாதங்களுக்காய் ஜெபிக்கிறோம், உயர் பதவிக்காய் ஜெபிக்கிறோம், சகல நன்மைக்காக நம்ம ஜெபிக்கிறோம். ஆனா ஆண்டவர் எல்லாத்தையும் கொடுத்துட்டாரா அப்படின்னு சொல்லும் பொழுது நம்முடைய ஜெபங்கள் இன்னும் கேட்கப்படாத ஒரு நிலைமையில் காணப்படுகிறது. ஆண்டவர் எப்பொழுது செய்வார், எப்பொழுது அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நம் குறித்து வேதத்தில் வாசிக்கும் பொழுது நீங்க யோவான் 14வது அதிகாரம் 13வது வசனத்தை நீங்க வாசித்து பாருங்கள். நீங்கள் என் நாமத்தினால எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாய் அதை செய்வேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நிறைய நேரத்தில் நம்முடைய ஜெபம் கேட்கப்படலையே, நிறைய நேரத்தில் நம்முடைய கண்ணீர்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் அங்கீகரிக்கப்படலையேன்னு சொல்லி சோர்ந்து போய் நாம் காணப்படுகிறோம். ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு உங்களுடைய ஜெபங்களை மாத்துங்க. ஆண்டவரே, நான் கேட்கிற காரியங்கள், ஆண்டவர்கிட்ட நான் மன்றாடுகிற ஆசீர்வாதங்கள் குமாரனில் பிதா மகிமைப்படுகிறாரா? நிறைய காரியங்களை கேட்கிற ஆண்டவர்கிட்ட, நிறைய நிறைய காரியங்களை, ஜெபங்களை, விண்ணப்பங்களை ஆண்டவருடைய கரத்தில் வைக்கிறோம். அதற்கு முன்பதாக நான் கேட்கிற காரியத்துல என் பிதா மகிமைப்படுகிறாரா? இந்த ஆசீர்வாதத்தை கேட்கிறேன், இந்த நன்மைகளை கேட்கிறேன், இந்த கிருபைகளை ஆண்டவர்கிட்ட கேட்கிறேன். குமாரனில் பிதா மகிமைப்பட்டா மட்டும்தான் தேவன் நமக்கு செய்வார் என்பதாக இந்த சீசர்களுக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். நீங்க ஒரு காரியத்தை ஆண்டவர்கிட்ட கேட்கிறீங்க, அது உண்மையிலே பிதா மகிமைப்படுகிறாரா என்பதை நீங்க யோசித்து பாருங்கள். இயேசு ஒவ்வொரு அற்புதங்களை செய்யும் பொழுது, ஒவ்வொரு ஜனங்களுக்கும் குருடனுடைய கண்களை திறக்கும் பொழுது, திமிர்வாதக்காரனை சுகமாக்கும் பொழுது, 5 அப்பம் 2 மீன் ஆசீர்வதித்து கொடுக்கும் பொழுது, கானாவூர் கல்யாண வீட்டில் அற்புதங்களை செய்யும் பொழுது, மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பும் போது, அதற்கு பின்பதாக பாருங்க, பிதா மகிமைப்பட்டார். அநேக பேர் விசுவாசித்தார்கள், கர்த்தரிடத்துல திருப்பப்பட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஒவ்வொரு அற்புதங்கள் நடைபெறும் பொழுது அற்புதங்கள் முன்பதாக வைக்கப்படவில்லை, அற்புதத்திற்கு பின்பதாக கர்த்தரிடத்தில் சேர்க்கப்பட்டார்கள். அநேகர் பேர் விசுவாசம் வைத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபிக்க போகிற ஆண்டவரே, இந்த காரியத்துல நீர் அற்புதம் செய்யும் பொழுது என் பிதா மகிமைப்பட வேண்டும். இந்த காரியத்தை நான் ஜெபிக்கும் பொழுது குமாரனில் பிதா மகிமைப்பட வேண்டும். மகிமைப்படும் பொழுதுதான் தேவன் நீங்க வேண்டிக் கொள்கிற காரியத்துல என் நாமத்தில எதை கேட்டாலும் தருவேன் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பிதா எதை விரும்புகிறார், எதனால் அவர் மகிமைப்படுகிறார் என்று சொல்லும் பொழுது அந்த வசனத்தின் 17வது வசனத்தை வாசித்து பாருங்கள். உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடினால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை காண்பீர்கள். பரிசுத்த ஆவியானவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. சத்திய ஆவியானவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதினால் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் அவரை அறிவீர்கள். உலகம் அந்த சத்திய ஆவியானவரை அறிந்து கொள்ளாது, ஆகவே அவங்கள் பெற மாட்டார்கள். அவர் உங்களுக்குள் இருப்பதினால் நீங்கள் அதை அறிந்து கொள்வீர்கள் என்பதாக சீசர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஆவியானவர் உங்களுடைய வாழ்க்கையில இல்லாத பட்சத்துல பிதா மகிமைப்பட முடியாது. ஆவியானவர் உங்களுக்குள்ள இல்லாத பட்சத்துல நீங்கள் பிதாவினிடத்தில் எந்த ஒரு ஆசீர்வாதங்களையும் எந்த ஒரு மேன்மைகளையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது.
யாக்கோபு தன்னுடைய நிருபர்களுக்கு எழுதுகிறார், நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த ஒரு கிருபை வரங்களும் ஜோதிகளுடைய பிதாவினிடத்திலிருந்து வருகிறது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த ஆசீர்வாதமும் ஜோதிகளுடைய பிதாவினிடத்திலிருந்து உங்களுக்கு வருகிறது. அப்படியானால் அது வருவதற்கு ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார். ஒருவேளை ஆவியானவருடைய வாழ்க்கையில இல்லை, ஆண்டவருடைய சத்திய வசனங்கள் உங்களுக்குள் இல்லாமல் இருந்தால், ஆவியானவர் உங்களுக்குள்ள வாசம் பண்ணாமல் இருந்தால் எப்படி பிதாவானவர் மகிமைப்பட முடியும்? எப்படி அந்த ஆசீர்வாதத்தை உங்களுடைய கரங்களில கொடுக்க முடியும்? இன்றைக்கு ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுங்க. ஆவியானவரை நான் எப்படி ஜெபிக்கணும்? ஆவியானவரை பிதா எப்படி என் மூலமா மகிமைப்படணும்? எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை ஆண்டவர்கிட்ட கேட்கணும்? ஆவியானவருடைய பலத்தினால ஆவியானவர் உங்களுக்குள்ள இருந்து செயல்பட ஆரம்பிக்கும் பொழுது மகிமையான காரியத்தை, மகத்துவமான காரியங்களை உங்களுக்கு கர்த்தர் இந்த மாதத்தில் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆண்டவரே, அந்த கிருபைகளை எனக்கு தாரும். நான் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் பொழுது, ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய பாதத்தில் என்னுடைய குடும்பத்திற்காய், பிள்ளைகளுக்காய், ஆசீர்வாதங்களுக்காய் ஜெபிக்கும் பொழுது குமாரனில் பிதா மகிமைப்பட வேண்டும், அந்த ஆவியானவர் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆவியானவரை ஒவ்வொரு நாளும் நீங்கள் தேடும் பொழுது, ஒவ்வொரு நாளும் உங்களுக்குள்ளிருந்து வாசம் பண்ணும் பொழுது, கர்த்தரே ஆவியானவர், அவர் எங்கு உண்டோ அங்கு விடுதலை உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுங்க, அந்த ஆவியானவர்களை கட்டப்படுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் நீங்க எதிர்பார்க்கிற நன்மைகளை, எதிர்பார்க்கிற ஆசீர்வாதங்களை, நீங்க இந்த மாதத்தில் எதிர்பார்க்கிற கிருபைகளை கர்த்தர் கட்டளையிடுவதற்கு வல்லவராக இருக்கிறார். அப்படியே நம் தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிக்க போகிறோம். ஆவியானவரே, எனக்குள்ள வாங்க, எனக்குள்ள வாசம் பண்ணுங்க, என் மூலமாய் பிதாவானவர் இந்த உலகத்துல கனம் பண்ணுங்க என்று நீங்க ஜெபிக்க ஜெபிக்க தான் கர்த்தர் உங்களை கொண்டு பயங்கரமான காரியங்களை செய்ய முடியும். ஜெபிப்பதற்காக நம்ம ஒப்பு கொடுக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு செய்வேன் என்று வாக்கு பண்ணிருக்கிறீரே. குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாய் அதை செய்வேன் என்று சொல்லியிருக்கிறீரே. சத்திய ஆவியாகிய தேற்றரவாளன் எங்களுடைய உள்ளத்துல எங்களோட இருந்து பிதா மகிமைப்படத்தக்கதாய் எங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வீராக. என்னுடைய ஊழியத்தை ஆசீர்வதிப்பீராக, என்னுடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. நாங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகளை இந்த ஏப்ரல் மாதத்துல கர்த்தர் கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை மகிழ பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். சகல வியாதிகள் மாறட்டும், சகல பலவீனங்களும் மாறுவதாக.
கர்த்தருடைய வல்லமை இதை கேட்கிற ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு மீதும் இறங்கட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். அற்புதமான கிருபைகளை தருவீராக. திறந்த வாசலை உனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன், ஒருவனும் பூட்ட மாட்டான் என்று சொல்லியிருக்கிறீர்கள். இந்த ஏப்ரல் மாதத்தில் நம்முடைய பிள்ளைகள் அடைக்கப்பட்டிருக்கிற எல்லா வாசல்களையும் இயேசுவின் நாமத்தில் திறப்பீராக. ஆசீர்வதியும் கனப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பு நிறைந்த நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கட்டாயம் இந்த ஏப்ரல் மாதம் தேவன் உங்களை ஆசீர்வதித்து நீங்க கேட்கிற எல்லா காரியத்திலையும் ஆவியானவர் துணை கொண்டு பயங்கரமான காரியங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்து உங்களை மகிழ பண்ணுவாராக. அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் தந்து நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.